வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். நம்ம ஏற்கனவே பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு போர் நடக்கிற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு, போர் இறங்கி கூட அடிக்க போறாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம், போன வீடியோல கூட சொல்லியிருந்தோம். இது சம்பந்தமா உலக நாடுகள்கிட்ட மோடி ஆதரவு திரட்டிக்கிட்டு இருக்காங்க, பல நாடுகள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் ஒரு வேகத்தை குறைக்கிறதுக்காக அவங்க சில சமாதான நடவடிக்கைகளை அவங்க எடுக்கத்தே செய்வாங்க. ஏன்னா பாகிஸ்தான் ஒரு தீவிரவாத நாடுன்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. தீ தீ பாகிஸ்தான் மட்டும் இல்ல, பாகிஸ்தான்ல எந்தெந்த இஸ்லாம் நாடுகள் இருக்கோ அது பூராமே தீவிரவாதத்துல தலை ஓங்கிக்கிட்டு இருக்கு, சும்மா கொடி கட்டி பறக்குது, எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. ஆக மொத்தத்துல நிம்மதியாவே இருக்க விட போறது இல்லை அந்த முஸ்லீம் நாடுகள் பூரா அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே ரொம்ப விச்சயத்தை நினைக்கிறாங்க எல்லாருமே. ஆனா இதுக்கு எப்படி தீர்க்கிறது, அது ஒரு பிரச்சனை இருக்குல்ல. தீர்க்கிறது எப்படி? யாரோ ஒரு ஆள் வல்லரசு அமெரிக்கா நினைச்சா தீர்க்கலாம் அந்த பிரச்சனையை. அமெரிக்கா வந்து எங்கிட்டு தட்டி விடுவாங்க, அங்கிட்டு தட்டி விடுவாங்க, இப்படி போய்கிட்டு இருக்கக்கூடிய நாடு அது. அது நாடு எப்பவுமே உருப்படியா இருக்க மாட்டாங்க. இந்த பக்கம் நாலு பேர் கிளப்பி விடுவேன், இந்த பக்கம் நாலு பேர் கிளப்பி விடுவேன், அவனுக்கு பணம் கொடுப்பேன், அவனை ஒரு நாளைக்கு போருக்கு வச்சுக்கிருவேன், இவனை கொஞ்ச நாளைக்கு கிளப்பி விடுவேன், இவனை தூக்கி அவனை வச்சுக்க. அப்ப உள்நாட்டு கலவரத்தை ஒரு நாட்டிலே கிளப்பி விட்டு அந்த நாட்டுல எதிர் நாடுகள்ல பக்கத்துல நட்பு பாசம் விரோதத்தை வளர்த்துக்கிட்டே இருந்து அவங்களாம் பெரிய பணக்காரங்க இங்க என்ன வேலை செய்யறானோ அதுதானே அவன் செய்வேன், அதனால அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. ஆனா ட்ரம்புட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க நேத்து, இந்தியாவும் பாகிஸ்தானும் பெரிய போர் பதட்டமா இருக்கு, என்னன்னா நான் இதை கண்டிக்கிறேன், இருபத்தாறு பேரை கொண்டது தீவிரவாத பாகிஸ்தான்ல இருந்து வந்தா கொண்டு கண்டிக்கிறேன், இதுக்கு சரியான தண்டனை கொடுத்தே ஆகணும், நீதி முன்னால் அவங்க நிறுத்தப்பட்டே ஆகணும், எல்லாத்தையும் சொல்றாரு. சரி, இதுக்கு நீங்க என்னதே சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டா, இது ஆயிரம் வருஷ பிரச்சனை அப்படின்ட்டார். ஒரே அடி. ஆயிரம் வருஷ பிரச்சனை என்ன? முஸ்லீம்கள் என்னைக்கு இந்தியாவுக்குள்ள படையெடுத்து வந்தாங்க அன்னைக்கே உங்க நாடு முடிஞ்சிடான்னு சொல்லிட்டாரு ஒரே அடியில். விரிவா சொல்லல அவர். இன்னைக்கு முஸ்லீம்கள் ஈரானுக்குள்ள இருந்து சவுதி அரேபியா, ஈரான், லிபியா, அப்படி துருக்கி, எகிப்து இப்படி வந்து உள்ள வந்து அவங்கள அன்னைக்கே இந்தியா தொலைஞ்சிடான்னு ஒரே வார்த்தையில முடிச்சுக்கிட்டாரு ட்ரம்ப். அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. எப்படி ஒரே அடிதான் அனைத்து விஷயம் முடிச்சு வச்சுட்டாரு அந்த ஆள். ஆனா அவங்க நாட்டினுடைய சிஸ்டம் ஆகப்பட்டது அங்கிட்டு வளர்க்குறது, தீவிரவாதத்தை வளர்க்குறது, இங்கிட்டு பணம் இல்லாதவனுக்கு பணத்தை கொடுத்து கலவரம் பண்ணி விடுறது, இதுதான் அந்த நாட்டினுடைய முறையா இருக்க முடியும். ஆனா ட்ரம்ப் சொன்னது நூறு சதவீதம் உண்மை. அதை பாத்துங்க, நான் முஸ்லிம்களுக்கு எதிரானவன் கிடையாது, முஸ்லிம்கள் நல்லா வாழணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆனா அதுக்கு அங்கே கட்டுக்கோப்பான அமைப்பே அங்கே கிடையாது. ரொம்ப மோசமா இருக்கு நாடு, ரொம்ப மோசமா இருக்கு. இந்த பாகிஸ்தான்ல இன்னைக்கு உள்நாட்டு கலவரமே வந்துருச்சா, ராணுவ வீரர் கூட போர் தொடுக்க மாட்டேங்கிறான் இந்தியாவோட. நான் போர் தொடுக்க முடியாது, ஏன்னா ஆயுதம் இல்லை. சுருக்கமா தெரிஞ்சுக்கங்க, போர் தொடுக்க மாட்டேங்கிறான்னா சும்மா கிடையாது. அங்கே ஆயுதம் இல்லை, சம்பளம் கொடுக்க காசு இல்லை. ஏற்கனவே நாலு மாதத்துக்கு ஒரு தடவை தான் சம்பளம் வாங்குறான்னா ராணுவ வீரங்கள்ல இருந்து எல்லாருமே. இப்போ போய் சாணு விட்டுட்டா ஒத்துக்குருவானா? சாணு விட்டா ஒத்துக்கிற மாட்டேன். ஆக மொத்தத்துல அரசாங்கத்து மேல கட் நம்பிக்கையும் இல்லை, நாட்டுப்பற்றும் கிடையாது. வறுமை வந்துருச்சுன்னா நாட்டுப்பற்று எப்படி இருக்கும்? நாட்டுப்பற்று கிடையாது. வசதியா வந்தாத்தே நாட்டுப்பற்று இருக்கும். வறுமை வந்துருச்சுன்னா நாட்டுப்பற்று இருக்காது. வறுமை வந்துருச்சுன்னா குடும்பத்து பற்று இருக்கா நம்ம உள்ளுக்குள்ள? இல்ல. அது மாதிரி வறுமை வந்துருச்சு அந்த நாட்டுல, நமக்கு நாட்டுப்பற்று தேவையில்லை, நம்ம உயிரை காப்பாத்திக்கிட்டா போதும். பாகிஸ்தான் இருக்கு, தொலையுது, வாழுது, நம்ம உயிரை காப்பாத்திக்கிட்டு நம்ம ஏதோ கஞ்சியோ கூழோ செடியோ செத்தையோ இலையோ கொலையோ தின்ட்டு வாழ்வோம்ன்ற முடிக்கு ராணுவ வீரங்க பூரா போறாங்க. அப்ப பொதுமக்கள்லாம் எப்படி வருவேன்? ஆக மொத்தத்துல நான் சொன்னி, ஏற்கனவே சொன்னி, போர் தொடுத்தா நாலு நாளைக்கு தாங்க மாட்டிய, உங்க நாடு படு மோசமா போச்சு. பெட்ரோல் டீசல் அறுநூறு ரூபா லிட்டருக்கு விற்கிறாங்க. வீட்டு வரி இங்க எவ்வளவு வீட்டு வரி, இங்க எவ்வளவு வீட்டு வரி உங்களுக்கு? நூறு ரூபா இரநூறு ரூபா. அங்க வீட்டு வரி பன்னெண்டாயிரம் ரூபாயா கட்ட முடியுமா? ஆறும் வீட்டு வரி கராச்சி இஸ்லாமாபாத்லாம் வீட்டு வரியை பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆறு மாதத்துக்கு இறக்கான். சின்ன ஓட்டு வீடுக்கு. பெரிய வீடா இருந்தா என்ன ஆகும்? இந்தியாவுல ரெண்டாயிரம் ரூபாய் வரும் அதிகபட்சம். அங்கே பதினாலாயிரம் ரூபா பதினெட்டாயிரம் ரூபா சின்ன ஓட்டு வீட்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபா. தண்ணி வரி எவ்வளவு? ஆறு மாதத்துக்கு இறக்கா தண்ணி வரி கட்டுறதா இருந்தா இங்க வாரி அந்த போகும் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம். எப்படி பெட்ரோல் ஐநூறு ஆயிரம், தங்க விலை அஞ்சு லட்சம் நாலு லட்சம் மூணு லட்சம். இதெல்லாம் நடக்குமா? இந்த நாடு நீண்ட தூரம் நடக்குமா சொல்லுங்க பார்க்கலாம். எதுவும் நடக்குமா? ஒரு புடி ஒரு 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 புடி அரிசி இரநூத்தி பத்து முந்நூறு இப்படி போய்கிட்டு இருக்கான் அங்கே. இப்படி போய்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை நீங்க நீங்க எந்த அர்த்தத்துல நீங்க தீவிரவாதத்தை வளர்க்குறீங்க? அமைதியா இருக்க வேணாமா? பக்கத்து நாடோட நேசம் இருக்க வேணாமா? இன்னைக்கு நீங்க எங்களோட ஒத்துழைப்பு இருந்துச்சுன்னா நாங்களே பூரா அரிசி உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணு நாடு கோதுமை தேவையான நாங்களே சும்மா ஏற்றி விடுவோமையா. எங்களுக்கு நிறைய கிடைக்கியா, எங்களுக்கு வேணும் வேணுங்க எங்களுக்கு கிடைக்கியா, சும்மா அவனை ஏற்றி விடுமே. அந்த என்னாச்சு? தீவிரவாதத்தை வளர்க்காதிய வளர்க்காதிய, தீவிரவாதிக்கு ஆதரவு கொடுக்காதிய, தீவிரவாதத்தை அறவே ஒழுங்கிய அப்படின்னு நம்ம ஆரம்பத்துல சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. இந்த வந்து பட்டுக்கிருச்சா உன் நாட்டுக்குள்ளே ராணுவ வீரரை படையெடுக்க மாட்டேங்கிற, எப்படி வருவ? நீ ஆள் காலில் விழுவ, ராணுவ வீரன் காலில் விழுவ, ராணுவ வீரன் காலில் விழுந்தாலும் சரி கையில வந்தாலும் சரி போர் இருக்கவே மாட்டேன். வேணாம், ரெண்டு நாளைக்கு கூட துப்பாக்கியில் அணு உண்டு இல்லையா? துப்பாக்கி இருக்கக்கூடிய துப்பாக்கி சுட மாட்டேங்குதான். அவனை அடிச்சுக்கிட்டே இருக்கே, ரொம்ப போச்சுங்கிறேன், அது போச்சுங்கிறேன், இது போச்சுங்கிறேன், அது சுடவும் மாட்டேங்குதான். தூக்கிட்டு போறவனும் முடியல, தெம்பு இல்லை அவனுக்கும். நாலு மாதத்துக்கு இருக்க சம்பளம் வாங்கினா வேணாம் சாப்பிட போறேன், அவனுக்கு தெம்பு இல்லை. ஆக மொத்தத்துல எதுவுமே இல்லை. ஒரு நாடுங்கிற அடிப்படையில ராணுவங்கிற அடிப்படையில சும்மா பழைய ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு சும்மா துருப்பிடிச்ச துப்பாக்கியை வச்சுக்கிட்டு ஆ உய் நானும் ஏவுகணை பறக்காத ஏவுகணையை கொண்டாந்து எங்க எல்லையில நிப்பாட்டிக்கிட்டு, பறக்காத ஏவுகணை எதுக்கு ஆகுமா? இப்ப சின்ன பிள்ளை விளையாடுற அட்டைப்பட்டியை கொண்டாந்து எங்க முன்னாடி நிப்பாட்டிக்கிட்டு இதெல்லாம் நடக்குமா? நாங்க உன்னை மட்டமா பேசல, நீ ஏன் இந்த தீவிரவாதத்துக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு கேட்கறீங்க. கண்டவெல்லாம் ஆதரவு கண்டவெல்லாம் உனக்கு ஆதரவு கொடுக்குதே, இங்க பணம் கொடுக்குதேன்னு செய்வேன். அதனால அதனால பக்கத்து நாடு அழிப்பியா நீ? நான் எங்க நாடு உன் நாடு அழிச்சிருக்கோம்னு சொல்ல சொல்லு. யாராவது நான் உள்ள பூந்து இஸ்லாமாபாத்துக்குள்ள கராச்சிக்குள்ள இந்துக்கள் வந்து அங்க வந்து அடிச்சேன் குண்டேன்னு சொல்ல சொல்லுவோம் நாட்டுக்காரன். தேவையில்லையா எங்களுக்கெல்லாம்? எதுக்கியா ஒரு உயிரை கொண்டு என்னையா பண்ண போறான்? நீ எத்தனை வருஷத்துக்கு வாழ போற, நான் எத்தனை வருஷத்துக்கு வாழ போறேன்? மிஞ்சி போனா அறுபது வருஷம் அறுபது வருஷம் ஐம்பத்தஞ்சு வருஷம் எழுபத்தஞ்சு வருஷம் இதுக்குள்ளதே ஒரு மனுஷன் வாழ்வேன். நீ என்ன பண்ணிடுற? உலகத்தையே பறந்து பேத்துக்கிட்டா வருவ நீ ஒரு மேல் உலகத்துக்கு. எதுக்கு சண்டை போடுற? எதுக்கு துப்பாக்கி சூடு போடுற? நீ சொல்லு. நீ சாகடிக்கே வேணாம், அவனா செத்து போவேன் எல்லாரும். நீயே கொல்ற, எல்லாரும் செத்தா சாகுறவன் ஒரு நாளைக்கு. அதுக்காக ஓ என்ன ஓ என்ன நடக்கணுங்கிறக்கா உடனே எல்லாத்தையும் கொல்ல பாக்குற. ஓ என்னமோ நடக்க போறதும் இல்ல, செத்தா உனக்கு தான் பிரச்சனை. நான் வந்துருச்சா பிரச்சனை? தலை தூக்கிருச்சா என்ன ஆகும்? நாங்க போர் தொடுத்தா வெளியில வேணா பேப்பர்ல வேணா உனக்கு அறிக்கை விடுவேன் ஆதரவுன்னு. உள்ள இறங்கி உனக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேன், ஆயுதம்லாம் கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவனும் தீவிரவாத நாடா குத்திடுவாங்க, அவனும் குத்திடுவாங்க. இப்ப ஏற்கனவே அமெரிக்கா மேல சரியான அபிப்பிராயத்துல எல்லா நாடுமே கிடையாது. அவன் எல்லா பக்கமும் ஏவி விடுறாங்க. ஏன்னா வங்காளதேச பிரதமர் கூட ஹசினா கூட உங்க பேரத்தையும் அமெரிக்கா பேரத்தையும் சொல்லியிருக்கு. அமெரிக்காவுக்கு அமெரிக்கா பண்ண வேலைதான் இந்த உள்நாட்டு கலவரத்தை இழுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால நீங்களும் இந்த விஷயத்துல நியாயமா நடப்பீங்கன்னு நினைக்கிறேன். அமெரிக்காவை சொல்றேன், இந்தியாவுக்கு சாதகமா இருங்க. இந்தியாவுக்கு சாதகம் கூட இருக்க வேணாம், நீங்க நியாயமா இருங்க. இந்த உயிரை யாரும் கொல்ல வேணாம், யார் எல்லையும் யாரும் பறிக்க வேணாம். எதுக்கு இது? ஒருத்தனை கொண்டு என்ன பண்ண போறீங்க?
உலகத்தையே கட்டி ஆண்டாலும் என்னையா பண்ண போறோம்? மண்ணுக்குள்ளதானே போக போறோம். எதுக்கு அந்த வேலை? அமெரிக்காவுக்கு இந்த வேலை எதுக்கு? பாகிஸ்தானுக்கு இந்த வேலை எதுக்கு? ஆப்கானிஸ்தானுக்கு இந்த வேலை எதுக்கு? ஈரான், ஈராக், துருக்கி, சவுதி அரேபியா, இதெல்லாம் எதுக்கியா சண்டை ஓடுறிய? முதல்ல எனக்கு ஒண்ணுமே புரியலையா, எதுக்கு சண்டை ஓடுறிய? இங்க மண் அங்கேயே இருக்க போகுது, மனுஷனே செத்துக்கிட்டே இருக்கேன், இதுக்கு எதுக்கு சண்டை ஓடுற? எதா இருந்தாலும் பேசு, பேச முடியல விட்டுட்டு போ. தீவிரவாதத்தை வளர்த்து தீவிரவாதத்தை அணு ஆயுதத்தை குண்டு குண்டு அணு குண்டை வச்சுட்டு பிள்ளை கூட அனாதையா போய் நொண்டி நொடமா போய் அதுக்கு ஆயிரம் ரூபாய் ஓஏபி கொடுக்க முடியாம கண்ணு இல்லாம கால் இல்லாம இதுக்கேயா பிறந்திருக்கான்? ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? ஏன் இதுக்கெல்லாம் புரிய மாட்டேங்குது? சும்மா மத நூலை வச்சுக்கிட்டே ஏன் எல்லாத்தையும் கொல்றீங்க? உனக்கு என்னதான் பிரச்சனை அது சொல்லு முதல்ல. உனக்கு என்னதான் பிரச்சனை? உனக்கு என்ன இடம் என்ன நியாயமா பார்த்தா இன்னும் ஐயாயிரம் கிலோமீட்டருக்குள்ள நீங்க விடணும். அதை பாத்துங்க, சீனா ரெண்டு பேரும் விடணும். நாங்க அதுவும் போனா போயிட்டு போய் சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கோம். என்ன ஓட ஓட ஓடுறவன் முட்டா போய் நினைக்கிறேன் நீங்க ரெண்டு பேரும் சீனா பாகிஸ்தான்காரன். திருமணம்னா அவளையும் பாத்துக்க. எங்க நாடு போர் இருக்கக்கூடிய நாடு இல்லை, எங்க நாடு சண்டை ஓடிக்கக்கூடிய நாடு இல்லை, எங்க நாடு க சச்சரவான நாடு இல்லை. நாங்க அமைதியா வாழ நினைக்கிறோம். புத்தர் பிறந்தது, மகாவீரர் பிறந்தது, கிருஷ்ணன் பிறந்தது, ராமன் பிறந்தது, சீதை பிறந்தது, எல்லாமே ஈஸ்வரன் பிறந்தது, எல்லாமே இந்த நாட்டுலதான். எந்த உலகத்துக்குமே இந்த நாட்டுல இந்த பெருமையே கிடையாது. அப்படியாப்பட்ட நாட்டு நாங்க எப்படி அமைதியா இருக்கோம்? நீங்க ஏன் சண்டை ஓடுறீங்க உலகம் பூரா? உங்களுக்கு சரியான ஆன்மீகமே இல்லையா? உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட சண்டை ஓடுற நாட்டுக்கு பூரா ஆன்மீகமே உங்களுக்கு என்னன்னு தெரியலையா? கடவுள்னா என்னன்னு தெரியலையா? பக்தினா என்னன்னு தெரியலையா உங்களுக்கு? அகிம்சைனா என்னன்னு தெரியலையா? புத்தர் பாருங்க, புத்தரை வச்சுக்கிட்டு இங்கிட்டு ஒவ்வொருத்தனையும் வச்சுக்கிட்டு இந்த நாட்டுல எல்லாத்தையும் கொல்றது, துப்பாக்கி போர் தொடுத்தா உள்ள விழுகிறது. பாப்போம், உலக நாடுகள் பூரா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருங்க. எங்களுக்காக தெரிவிக்க வேணாம், நியாயமா எதுவோ அதை சொல்லுங்க, நியாயமா எதுவோ அதை செய்யுங்க, அவ்வளவுதான். நீங்க எங்களுக்கு பணம் கொடுக்க வேணாம், நீங்க எங்களுக்கு எதிர்ப்பா வர வேணாம், அவனுக்கு நீங்க ஆதரவு கொடுக்க வேணாம், அவனுக்கு நீங்க எதிர்ப்பா வர வேணாம். எது உலகத்துக்கு உண்மையோ, எது சரியோ, எது தப்போ அந்த பக்கம் நீங்க நில்லுங்க. நின்றா போதும், நாங்க ஜெயிச்சுக்கிருவோம், நாங்க பாத்துக்கிருவோம். நீங்க தப்பான பக்கம் யாரையும் ஆதரிச்சிட வேணாம்னு உலக நாடுகளை இதன் மூலமா நான் ஒரு சின்ன ஆளுதான் இருந்தாலும் என்னால கோரிக்கை தான் வைக்க முடியும்.